வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் மாதம் 8ஆம் நாள்.
இன்றைக்கான தியான வசனம் லூக்கா அத்தியாயம் 11, இறை வசனம் 43. ஐயோ பரிசேயரே, ஜெபாலயங்களில் முதல் ஆசனத்தையும் சந்தை வெளிகளில் வந்தனங்களையும் விரும்புகிறீர்கள்.
முதல் மரியாதை. அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவர் ஜார்ஜ் மூர். இவர் கிறிஸ்தவ எழுத்தாளர். எங்கு சென்றாலும் முதல் மரியாதை கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர். ஒருமுறை தேவாலயத்திற்கு சென்றிருந்தார். எதிர்பார்த்த மரியாதை கிடைக்காதது போல் உணர்ந்தார். கோபம் கொண்டார். பேனாவை எடுத்தார். தேவாலய பாதிரியாருக்கு எழுதினார், இனி நான் தேவாலயத்திற்கு வரப்போவதில்லை என்று. அக்கடிதத்தை படித்த பாதிரியார் கீழ்கண்ட பதிலை எழுதினார். ஒரு பசுமாட்டின் வாலில் ஒரு கொசு உட்கார்ந்தது. பசு தன்னை கண்டு கொள்ளவில்லை என்று கொசு உணர்ந்தது. கொசு பசுவை பார்த்து சொன்னது, நான் உன்னை விட்டு போகிறேன், நீ என்னை கண்டு கொள்ளவில்லை என்றது. உடனே பசு கொசுவை பார்த்து, நீ என் வாலில் உட்கார்ந்ததே எனக்கு தெரியாதே என்றது. அதை போலத்தான் உங்கள் கதையும் என்று பதில் எழுதினார். இயேசுவின் காலத்தில் பரிசேயர் என்ற ஒரு கூட்டத்தார் இருந்தார்கள். சமய ரீதியாக தங்களை தூய்மையானவர்களாக காட்டிக்கொண்டார்கள். பக்தியில் சிறந்தவர்களாகவும் வெளிப்படுத்தினர். ஜெப ஆலயத்தில் முதல் மரியாதை எதிர்பார்த்தார்கள். விருந்தில் முதன்மை இடத்தை விரும்பினார்கள். போகின்ற வருகின்ற இடங்களிலும் முதல் மரியாதை எதிர்பார்த்தார்கள். இந்நாளின் சிந்தனை வசனத்தில் இயேசு அப்படிப்பட்டவர்களுக்கு ஐயோ என்று எச்சரிக்கிறார். இந்த எச்சரிப்பு பரிசேயர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் உரியது. பல நேரங்களில் நம் கல்வி, வேலை, சம்பாத்தியம் முதல் மரியாதையை எதிர்பார்க்க வைக்கிறது. திருச்சபையில் முக்கியத்துவம் இல்லை என்றால் வேறு திருச்சபையை நோக்கி நம் கவனம் மாறுகிறது. குடும்பத்தில் முதல் மரியாதை இல்லை என்றால் குடும்ப நிகழ்ச்சியில் பங்கேற்க மறுக்கிறோம். பஸ் ஸ்டாண்ட் மற்றும் சந்தை போன்ற இடங்களில் நம்மை சந்திக்கிறவர்கள் மரியாதை தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லை என்றால் அவர்கள் மேல் கசப்பையும் வெறுப்பையும் உமிழ்கிறோம். ஆதி திருச்சபையிலும் முதன்மை விரும்பிகள் இருந்தார்கள். யோவான் அப்போஸ்தலர் தன் 3ஆம் நிருபத்தில் தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். முதன்மையாய் இருக்க விரும்புகிற தியோத்திரேப்பு எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று 3 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் குறிப்பிடுகிறார். முதல் மரியாதை என்ற எண்ணத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும். நமக்குள்ளே இருக்கும் ஆணவம், சுய பெருமை என்ற ஆடையை கலைக்க வேண்டும். தாழ்மை என்ற புது ஆடையை உடுத்த வேண்டும். அப்படியென்றால் கடவுள் பார்வையில் நாம் முதன்மையானவர்களே.
ஜெபிப்போம். நல் வழிகாட்டியாகிய இறைவா, எங்கள் உள்ளத்தில் நிறைந்திருக்கும் அகந்தை, மனமேட்டிமை போன்றவற்றை அகற்றும். நாங்கள் தாழ்மையின் சீஷராக வளர அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
இன்றைய தியானத்திற்கான கேள்வி: தாழ்மையான வாழ்வை நாம் தெரிவு செய்யும் போது யாருடைய பார்வையில் நாம் முதன்மையானவர்கள் ஆகிறோம்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.